2009ஆம் ஆண்டுக்கு முன்பு வழங்கப்பட்டு புதுப்பிக்கப்படாத அனைத்து சாரதி அனுமதி பத்திரங்களையும் ரத்து செய்வது குறித்து அரசாங்கம் பரிசீலித்து வருவதாக தெரிய வருகின்றது. இது தொடர்பான பரிந்துரை மற்றும் கோரிக்கைகள் போலீஸ் திணைக்களம் ஊடாக போலீஸ் மா அதிபரிடம் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. அதன்படி மோட்டார் போக்குவரத்து ஆணையாளர் நாயகமே இதற்கு முழு பொறுப்பாவதால் இது தொடர்பாக விரைவில் அந்த திணைக்களம் ஒரு தீர்மானத்தை எடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இலங்கையில் தற்போது 1 கோடிக்கும் மேற்பட்டோர் சாரதி அனுமதி பத்திரத்தை பெற்றுள்ளதுடன் அதில் 4 மில்லியனுக்கும் அதிகமானோர் 2009ஆம் ஆண்டுக்கு முன்பு பெற்ற சாரதி அனுமதி பத்திரங்களை வைத்துள்ளனர். இவற்றில் 2 மில்லியனுக்கும் அதிகமானோர் கனரக வாகன சாரதி அனுமதி பத்திரங்களை வைத்துள்ளதால் அவற்றை புதுப்பிக்க வேண்டியது கட்டாயம் இல்லை என்று தெரிவிக்கப்படுகின்றது. அதன்படி புதுப்பிக்காமல் உள்ள 2009ஆம் ஆண்டுக்கு முன்பு பெறப்பட்ட சாரதி அனுமதி பத்திரங்களை ரத்து செய்யவும் புதிய சாரதி அனுமதி பத்திரங்களை வழங்க நடவடிக்கை எடுக்கப்படவுள்ளது.